ranipet மாவட்டம் வாலாஜா மற்றும் ஆற்காடு வட்டங்களில் உள்ள திருமலைச்சேரி மற்றும் புதுப்பாடி கிராமங்களின் அருகே உள்ள பாலாறு அணைக்கட்டினை ரூ.200.66 கோடி மதிப்பீட்டில் புணரமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனை தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மற்றும் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து பணிகள் குறித்து கேட்டறிந்தனர். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா உடன் இருந்தார். கடந்த 2021ஆம் ஆண்டு பருவமழையின் போது பாலாற்றில் நீர்பிடிப்பு பகுதியில் அதிக மழை பெய்ததால் ஆற்றில் அதிகப்படியான வெள்ளம் ஏற்பட்டு அணைக்கட்டில் வினாடிக்கு 1,04,000 கன அடி தண்ணீர் வெளியேறியதன் காரணமாக அணைக்கட்டின் கீழ்ப்புறத்தில் 7 மீட்டர் ஆழம் வரை மண் அரிப்பு ஏற்பட்டது. இதையடுத்து அனைத்து கீழ்ப்புற தாங்கு தரைகள் சேதமடைந்தன. இதனால் அணைக்கட்டின் சுற்றுச்சுவர் சேதமடையும் அபாயமும் ஏற்பட்டது. இந்த அணைக்கட்டு கட்டப்பட்டு 167 ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் தற்போது முழுமையாக புனரமைக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆய்வின் போது நீர்வளத்துறை கண்காணிப்பு பொறியாளர் பொதுப்பணி திலகம், செயற்பொறியாளர் பிரபாகர், வாலாஜா ஒன்றிய குழு தலைவர் வெங்கட்ரமணன், உதவி செயற்பொறியாளர் குமார், ஒப்பந்ததாரர் கோகுல் மற்றும் பலர் உடன் இருந்தனர்.